ஓய், என்னாச்சு?
ம். ஒன்றும் இல்லை.
ஏய், என்ன சந்தியா?
இல்லடா, நீ ஃபர்ஸ்ட் ஆர்மில ஜாயின் பண்ணும்போது எனக்கு சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஆனா இந்த மாதிரி எப்பயாச்சும் நீ வர்றதை நினைக்கும் போது தான்டா கஷ்டமா இருக்கு எனக்கு. அதுவும் இல்லாம நீ ஒர்க் ப்ரெஷர் அங்க அதிகமா இருக்குன்னு ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போதும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஏய் சந்தியா, அழாத. இங்க பாரு, நான் மட்டும் இல்லை, ஃபேமிலிக்காக ஃபாரின்ல போய் ஒர்க் பண்றவங்க, சொந்த ஊர் விட்டு வெளியூர்ல இருந்து ஒர்க் பண்றவங்க எல்லாருமே சோல்ஜர்ஸ் தான். ஃபீலிங்ஸ் எல்லாருக்கும் ஒன்று தான், ஆனால் ஒர்க்கு தான் வேற வேற. நீயும் மற்றவங்க மாதிரி நான் வெளியூரில் போய் ஒர்க் பண்ணுறேன்னு நினச்சிக்கோ, அவ்வளோதான். ஏய், இப்படி ஒரு அழகான பொண்டாட்டி, என் சாரா பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் தான் நான் எக்ஸ்ட்ராவாக லீவ் கேட்டு வந்திருக்கேன்.
ம்.
ஆமாம், சாரா குட்டி எங்க?
ம்.
அப்பா, கடைக்கு
<laughs>
<laughs>
போலாமா?
ஆ
ஏய், என்ன எதுக்கு எடுத்தாலும் ஊ ஊங்கிறீங்க? எல்லாமே வீட்ல இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு கடைக்கு?
பா பாருப்பா.
சரி இரு, நான் கூட்டு போறேன். போலாமா?
சரி சாரா வா, மாமா வெளியே தான் போகிறேன், கடைக்கு கூட்டு போகிறேன்.
பா, நான் உங்களாம் வரமாட்டேன், அப்பா கூட போறேன்.
<laughs>
பாத்தியா, உங்கள் அப்பா வந்தோடனே என்ன கழட்டி விட்டுட்ட. ம்,
ஆமா போ.
ம்.
அடுத்து என்கிட்ட தானே வரணும், அப்போ பார்த்துக்கிறேன்.
போடா. வாப்பா, நாம் போலாம்.
போலாமா?
ம்.
ம்.